Welcome to Sudar Karunaiprakasam channel. வாங்க இன்றைக்கி Sukku Malli Coffee powder எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். இந்த Sukku Malli Coffee பவுடர் இந்த நேரத்தில், அதுவும் இந்த மழை குளிர் காலத்துங்களில் எல்லாருக்கும் ஏற்ற ஒன்றுங்க. எல்லார் வீட்டுக்கும் பார்த்திங்கன்னா நெஞ்சு சளி, வறட்டு இருமல், தலைபாரம், ரொம்ப டயர்டாக இருக்கிறது. இது நிறைய பேரை பார்த்திங்கன்னா எனக்கு சளி பிடிச்சிருக்கு, சளி பிடிச்சிருக்கு. இதுக்கு வந்து ரொம்ப தீர்வாக நான் நினைக்கிறது வந்து இந்த Sukku Malli Coffee பவுடர் தாங்க. அதாவது அந்த காலத்துலலாம் விருந்தோம்பலில் இந்த சுக்குமல்லி காஃபியை தான் அதிகமாக கொடுப்பாங்களாம். முதல்ல போனோன்னே சுக்குமல்லி காஃபி கொடுத்துட்டு தான் அப்புறம் விருந்தே வைப்பாங்களாம். ஏன்னா அந்த அளவுக்கு உடம்பை க்யூர் பண்ணக்கூடியது. நம்ம உடம்புல வாத, பித்த, கபம் இது மூணுமே சேர்றப்ப தான் நமக்கு உடம்புல வந்து வியாதி வருது அப்படின்னு சொல்கிறாங்க. அதை தீர்க்கக்கூடியது இந்த Sukku Malli Coffee. அதை எப்படி அந்த வீட்டிலேயே நம்ம செஞ்சு வச்சுக்கலாம், அந்த பவுடரை அதை செஞ்சு எப்படி உபயோகப்படுத்துறது அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எந்த பொருள் எந்த அளவில் செய்யணும், சேர்க்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் நான் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். என்னென்ன பொருள் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இதுக்கு சுக்கு வந்து நான் எடுத்திருக்கேன். இந்த சுக்கை வந்து முதல்ல வந்து நல்லா மேலே இருக்க அந்த தோலை எந்த அளவுக்கு சீவ முடியுமோ சீவிரணுங்க. எப்படி நம்ம இஞ்சி தான் வந்து சுக்கு காய வச்சு நமக்கு சுக்காக வருது, அதை வந்து மேலே வந்து நல்லா அந்த தோலெல்லாம் நல்லா சீவிரணும். எந்த அளவுக்கு அந்த மேலே இருக்கும் மண்ணு கிண்ணு ஏதாவது ஃபங்கஸ் எதுவும் இருக்கான்னு பார்த்துட்டு, இது நல்லா சுத்தமான சுக்காக தான் இருக்குது. ஒன்றும் பெருசாக ஒன்றும் கருப்பு கருப்பு எதுவுமே இல்லை, ரொம்ப சுத்தமாக இருக்குது. மேலே இருக்க அந்த தோலை எந்த அளவுக்கு நல்லா சுரண்டி எடுக்க முடியுமோ எடுத்துட்டு அதுக்கப்புறம் போட்டு வறுத்துட்டு இடித்து நம்ம அரைக்கும்போது தான் அது வந்து நல்லாயிருக்கும். எந்த அளவுக்கு நான் வந்து அதை மேல் தோலை நான் வந்து சுரண்டி எடுக்க முடியுமோ எடுத்துக்கிறேன். நல்லா சின்ன சின்னதாக புட்டு கூட நம்ம எடுத்துக்கலாம். இது நான் 50 கிராம் அளவுக்கு சுக்கு எடுத்திருக்கேங்க. இது எல்லாமே நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும், இல்லை நம்ம மளிகை கடைகள்லேயும் கிடைக்கும். இப்படி புட்டிங்கன்னாலே வந்து அது மேலே வந்து நல்லா மாவு மாதிரி நல்லா உடஞ்சி வரும். சுக்கு வந்து ஈஸியாகவே வந்து நம்ம உடச்சிடலாம், ரொம்ப சாஃப்டாக தான் இருக்கும். இப்போ நல்லா தோலெல்லாம் சீவிட்டு என்னால் முடிஞ்ச அளவுக்கு தோலெல்லாம் சீவிட்டு எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ இதுக்கு என்னென்ன பொருளெல்லாம் நம்ம வறுக்கணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ சுக்கு வந்து நல்லா சுரண்டி எடுத்ததுக்கப்புறம் இப்போ கடாய் அடுப்பில் வச்சுட்டேன். ஒரு 100 கிராம் வர கொத்தமல்லி, நயமான கொத்தமல்லி. சில பேர் கேட்பாங்க நயமான கொத்தமல்லினா என்ன அப்படின்னு என்ன கமெண்ட்ல எல்லாம் கேட்குறாங்க. அதாவது சுத்தமான புது சரக்கு கடைகளில் வந்து இருக்கும். அதாவது நல்லா அள்ளி பார்த்தா கொத்தமல்லி விதை வந்து நல்லா வாசமாக இருக்கும். அதுதான் நயமான கொத்தமல்லின்னு சொல்லுவாங்க. ஃப்ரெஷ் கொத்தமல்லி கடையில் அப்போ தான் வந்துருக்கும். ரொம்ப நாள்பட்ட கொத்தமல்லி வந்து விதை வந்து நல்லா வர கொத்தமல்லி வந்து அந்தளவுக்கு வாசம் இருக்காது, நல்லாவும் இருக்காது. எப்போதுமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற புதுசை உடச்சி பார்த்திங்கன்னா உள்ளார ஃபங்கஸ் எல்லாம் இல்லாமல் இருக்கும். அது மாதிரி உள்ள கொத்தமல்லி விதை வாங்கிக்கோங்க. இது நல்லா வறுத்துறணுங்க. கொத்தமல்லி விதை நல்லா வாசம் வர்ற அளவுக்கு வறுத்ததுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் மிளகு, ஒரு 25 கிராம் ஏலக்காய் ரெண்டையும் போட்டு நல்லா வறுத்துருங்க. நான் வந்து அந்த ஏற்கனவே கொத்தமல்லி விதை வச்சுருந்த அந்த தட்டில் தான் இது ரெண்டையும் வச்சுருந்தேன். அதனால் 1-2 கொத்தமல்லி விதை அதில் கிடக்கு, வேறு ஒன்றும் கிடையாது. நல்லா வறுத்துக்கோங்க.
நல்லா இதுவும் நல்லா சூடு ஏறுற அளவுக்கு நல்லா வறுத்துக்கணும். ஏற்கனவே கொத்தமல்லி விதை வறுக்கும் போதும் சரி தான், நல்லா சூடு ஏறிடணும். அதே சமயம் கருகிடக்கூடாது. கருகிடுச்சுன்னா டேஸ்ட்டு மாறிடும். இது நல்லா வறுத்து எடுத்ததுக்கப்புறம் ஒரு விரல் பெருசுக்கு மஞ்சள், விரலி மஞ்சள் சேர்த்துருக்கேன். இந்த மஞ்சள் சேர்க்குறப்ப நமக்கு இந்த தொண்டை புண்ணு இதெல்லாம் இருந்துச்சுன்னா அதை ஆற்றக்கூடிய தன்மை. ரெண்டாவது இந்த பவுடர் வந்து கெட்டு போகாமல் நாள் பட்டு கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கும் கூட அது ஒரு ப்ரிசர்வேட்டிவ் மாதிரி இருக்குங்க. ரெண்டாவது சுக்கு 50 கிராம் சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து நம்ம தோல் சீவி எடுத்து வச்சுருந்தோம்ல, அதையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. இது ரெண்டுமே வறுக்கும்போது நல்லா சூடு ஏறி இருக்கணும். அதே சமயம் கருகிடக்கூடாது. எந்த ஒரு பொருளுமே கருகிடக்கூடாது. நல்லா சூடு ஏறினதுக்கப்புறம் நம்ம தொட்டு பார்த்தோன்னா நல்லா சூடாக இருக்கும். அதுக்கப்புறம் இறக்கிக்கோங்க. இப்போ இந்த கொத்தமல்லி விதை, இந்த மிளகு, ஏலக்காய் இதெல்லாம் ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சுருக்கேன். இப்போ இந்த மஞ்சளையும் இந்த இஞ்சி இந்த சுக்கையும் நம்ம வந்து நல்லா தட்டிக்கலாம். ஏன்னா தட்டிட்டு நம்ம இதெல்லாமே மிக்சியில் போட்டு தான் அரைக்க போகிறோம். டைரெக்டாக போட்டோம்னா மிக்சி பிளேடு உடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் எந்த அளவுக்கு தட்டி எடுத்துக்க முடியுமோ சின்ன சின்னதாக தட்டி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் மிக்சி ஜாரில் போட்டிங்கன்னா ஈஸியாக பொடியாக ஆகிடும். போட்டுட்டு இப்போ வந்து நம்ம ஏற்கனவே வறுத்து ஆற வச்சுருந்த கொத்தமல்லி விதை, ஏலக்காய், மிளகு இதெல்லாம் சேர்த்துக்கலாம். இது கூட நிறைய பொருள் வேறு நிறையாவும் சேர்த்து அரைப்பாங்கங்க. நான் வந்து குழந்தைங்களுக்கு இப்படி தான் அரைச்சி கொடுப்பேன். என் குழந்தைங்க வந்து இதை தான் விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் வந்து அதிமதுரம்லாம் சேர்த்து கூட நீங்கள் செய்யலாம். நான் அதெல்லாம் இன்றைக்கி செய்யலை. இப்போ பார்த்தீங்கன்னா மிக்சியில் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதை வந்து நம்ம சலிக்கணுங்க. ஏன்னா அந்த சுக்கில் உள்ள நார் வந்து திப்பி திப்பியாக இருக்கும். நம்ம டீ போடும்போதோ இல்லை காஃபி போடும்போதோ இருக்கும். அதனால் வந்து இதை நல்லா ஒரு மாவு சல்லடையில் போட்டு, நல்லா பெரிய ஹோல்ஸாக இருக்கும் பாருங்கள், அந்த சல்லடையில் போட்டு நல்லா சலிச்சுக்கோங்க. ரொம்ப நைஸு சல்லடையில் போட்டு சலிக்க வேணாம். ஏன்னா மறுதிருப்பியும் நம்ம வடிகட்டி தான் குடிக்க போகிறோம். இருந்தாலும் எந்த அளவுக்கு கொஞ்சம் நமக்கு ரஃப்பாக இருக்கிற முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம சலிச்சு எடுத்துக்கலாம். இதை மறுதிருப்பி மிக்சி ஜாரில் போட்டு ஒரு சுற்று சுற்றுனிங்கன்னா இன்னும் நல்லா பவுட்ரு ஆகிடும். இது ஏன்னா ஏலக்காய் தோல், அதுக்கப்புறம் அந்த சுக்கோட தோல் இவ்வளோ தான் இருக்கும் இதில். அதை நல்லா மறுதிருப்பி நான் மிக்சி ஜாரில் போட்டு சலிச்சு எடுத்துட்டேன். இவ்வளவு தான் இருக்குது. இதை எடுத்து ஒரு டப்பாவில் போட்டுட்டிங்கன்னா நீங்கள் டீ போடும்போது ரெண்டு அள்ளி போட்டு கூட நீங்கள் கொதிக்க வச்சு டீ போட்டுக்கலாம். நல்லா வாசமாக தான் இருக்கும். இதையும் வேஸ்ட் பண்ண தேவையில்லை. இப்போ இவ்வளோ கிடச்சிருக்குங்க. நம்ம இதை கடையில் வாங்கணுன்னா கண்டிப்பாக 200 ரூவா, 150 ரூபா, 200 ரூபான்னு வரும். நம்ம வீட்டிலே ரெடி பண்ணி வச்சுக்கிட்டாச்சு. ஒரு மாதத்துக்கு தேவையானதை நான் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். இதில் கொஞ்சமாக எடுத்து போட்டு நம்ம பால்லையோ இல்லை தண்ணியை கொதிக்க வச்சு அதில் செய்கிறப்பையோ ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இப்போ ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுருக்கேன். இது எனக்காக பாலெல்லாம் சேர்க்காம சும்மா வெறுமனே தண்ணியை கொதிக்க வச்சுட்டு ஒரு அரை டீஸ்பூன் அரை டீஸ்பூன் போடுங்க போதும். நான் இதுதான் டீஸ்பூனு. ஒருத்தங்க கேட்டிருந்தாங்க டீஸ்பூன் டேபிள் ஸ்பூன் விளக்கம் சொல்லுங்கள் அம்மான்னு கேட்டிருந்தாங்க, அவங்களுக்காக தான் சொல்கிறேன். ரொம்ப நன்றிங்க அம்மா, நீங்கள் இந்த மாதிரியெல்லாம் எனக்கு கொஸ்டினில் கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பொதுமக்கள் அதுவும் கமெண்ட் கொடுக்குறப்ப ரொம்ப நல்லாயிருக்கு. தொடர்ந்து உங்கள் ஆதரவை கொடுங்க. இப்போ வந்து நல்லா கொதிச்சிருச்சுங்க. கொதிச்சுட்டு ஒரு டீ வடிகட்டியில் வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் ஒரு கிளாஸ்லேயோ டம்ளர்லேயோ ஊற்றி நல்லா வெது வெதுன்னு சூடாக இருக்கப்பயே குடிச்சிருங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு பனங்கற்கண்டு ஒரு டீஸ்பூன் போட்டு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதை சேர்த்துக்கலாம். வேறு ஒயிட் சுகர்லாம் சேர்த்துடாதீங்க, அந்தளவுக்கு அந்த பெனிஃபிட் கிடையாது. பனங்கற்கண்டு போட்டு குடிச்சிங்கன்னா அப்படி இருக்கும். நல்லா தலை பாரம், நெஞ்சு சளி இதெல்லாம் வந்து உடனே நமக்கு அந்த ரிலீஃப் தெரியும். அடுத்தது பாலில் போட்டு எப்படி செய்யலாம். ஒரு டம்ளர் பால் ஊற்றிட்டு ஒரு கால் டீஸ்பூனுக்கும் கம்மியாக தாங்க போட்டிருக்கேன், கொஞ்சோண்டு. இது வந்து குழந்தைங்களுக்காக, என் பொண்ணுக்கு வறட்டு இருமலாக இருந்துச்சு, அவங்களுக்காக தான் இந்த பவுட்ரே நான் செஞ்சேன். அதை அப்படியே வீடியோ எடுத்துட்டேன். இதை நல்லா கொதிக்க வச்சுட்டு, பாலில் கொதிக்க வச்சுட்டு இதையும் வடிகட்டிட்டு கொஞ்சமாக பனங்கற்கண்டு சேர்த்து நம்ம குழந்தைங்களுக்கு நல்லா வெது வெதுன்னு சூடாக இருக்கும்போதே கொடுத்துட்டா போதுங்க. நைட்டெல்லாம் அந்த இருமல் இருக்காது. நிறைய குழந்தைங்களுக்கு பார்த்திங்கன்னா அந்த நைட்டு டைமில் தான், பகலெல்லாம் நல்லா கொஞ்சம் ஓரளவுக்கு இருப்பாங்க, நைட்டு ஆனால் இருமிக்கிட்டே இருப்பாங்க கொக்கு கொக்குன்னு. அது இந்த மாதிரி பால் காய்ச்சி அதில் போட்டு கொடுங்க, கண்டிப்பாக வந்து குழந்தைங்க அந்த வறட்டு இருமல் இருக்காது. அதுவும் இந்த பனி நேரத்துக்கு எங்கேன்னு வருது, காய்ச்சலும் வருது சளியும் வருது, ரெண்டுமே நான் வந்து சூப்பரான முறையில் உங்களுக்கு எப்படி தண்ணிலையும் செஞ்சு காமிச்சிருக்கேன், பால்லையும் செஞ்சு காமிச்சிருக்கேன். இந்த பவுட்ரு வந்து நல்ல வாசமாக இருக்குங்க. இதை அரைக்கும் போது கிச்சனே ஒரே வாசங்க. அது Sukku Malli Coffee பவுட்ரு வந்து ரொம்ப அந்த கிச்சன் ஃபுல்லாகவே அந்த வாசனை தான் இருந்துச்சு. இதை நல்லா ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி நம்ம ஒரு மாதத்துலேருந்து 1.5 மாதம் வரைக்கும் வச்சுக்கலாம். ரொம்ப நாள் வரைக்குமே இருக்கும். எங்கே நம்ம டெய்லி யூஸ் பண்ணோம்னா ஒரு மாதம் வரைக்கும் வரும் நமக்கு. நீங்களும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதுவும் இந்த மழை குளிர் காலத்துக்கு ஏற்ற ஒரு தேவையான உங்களுக்கு உபயோகமான ஒரு ரெசிபியை தான் செஞ்சு காமிச்சிருக்கேன். இந்த Sukku Malli Coffee பவுடர் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா Sudar Karunaiprakasam சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எப்போதும் போல் உங்கள் சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. நன்றி, வணக்கம்.